பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். இவனை அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு, இவன் இன்னும் திருந்துற மாதிரி இல்லைன்றதுனால என்ன இவன்ட்டு கேட்டாலும் பதில் வராது. முத்து முத்து நீயாவது சொல்லி அவனுக்கு புரிய வைப்பா அப்படின்னு நம்ம சேதுன்னா முத்துவை வச்சே இன்னைக்கு ராணுவ செஞ்சார் ஒரு சம்பவம். அது என்னன்றதை பார்ப்போம். ஏன்னா இந்த ராஜா ராணி டாஸ்க் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராஜா அந்த நாட்டுக்கு உண்மையாவே ராஜா மாதிரி இருந்தாரா, ராணியும் எப்படி அந்த நாட்டுக்கு இருந்தாங்களா, தளபதி ஆலோசகர் இவங்கெல்லாம் தான் அந்த நாட்டை ராஜ்யம் பண்ணாங்களான்ற கேள்வி கேட்கப்பட்டது. அண்ட் இதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம பாய்ஸ் டீம்ல இருந்த ராணுவ தான் வச்சு செஞ்சாங்க. ஏன்னா எல்லாரும் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த நாட்டோட ராஜா ஆட்சி புரிஞ்சதை விட தளபதி தான் எல்லாத்துலேயும் ஓவர் ஷேடோ பண்ண மாதிரி தெரிஞ்சது அப்படின்னாங்க. அண்ட் முத்து ரொம்ப நீட்டாக சொன்னார். ஃபர்ஸ்ட் டேலாம் வந்துட்டு அந்த மனுஷன் ஏதோ கம் போட்டு ஒட்டின மாதிரி அப்படியே அந்த சீட்லேயே தான் உட்காந்துருந்தாரு. அப்புறமா கொஞ்சம் உஷாராகி ரெண்டாவது நாள்லாம் வெளியே தெரியலாம் அப்படின்னு எந்திரிக்கும் போது நெஞ்சாங்குள்ளேயே கையை வச்சு அடிச்சுட்டே போடா உட்கார்றா நீ எந்திரிக்க விடாம அவரை ஆஃப் பண்ணிட்டாங்க. ஸோ அவரால் எதுவுமே பெர்ஃபார்ம் பண்ண முடியல. அதை இன்னும் அழகாக எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணார் அப்படின்னா, இந்த 5 ஸ்டார் டூ நத்திங்கில் உன்னோடது எதில் இருந்தது, நீ அந்த ராஜாவாக உட்காந்துருக்கிறதுல இருந்தது, அப்போ நீ எதுவுமே அந்த இடத்துல பண்ணலைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ராஜாவா நீ எதுவுமே பண்ணலை அப்படின்னா ரெண்டாவது நாள் நீ ஏதாவது முயற்சி பண்ணியிருக்கலாம் இல்லையா அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். ஏன்னா இதை வந்து கேட்கும்போது தளபதியான தீபக் அண்ட் ராஜகுருவான ரயான் இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் கேட்கும்போது நம்ம தீபக் என்ன சொன்னார் அப்படின்னா, சார் நானும் சொன்னேன் ராஜா, நாங்களே எல்லா அட்வைஸும் கொடுக்குற மாதிரி இருக்குது, நீங்கள் ஏதாவது முடிவுகள் எடுங்க அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு தீபக் அவரோட சேஃப் பிளே ஆட ஆரம்பிச்சிட்டார். அண்ட் ரயான் ஒன்று சொன்னா பாருங்க, சார் அவன் கொடுத்த ஐடியா எதுவுமே நல்லா இல்லை சார், அதான் நாங்கள் எடுத்துக்கல அப்படின்னு சிம்பிளாக முடிச்சிருவாங்க. இதுதான் கேம், இதுதான் பிக் பாஸ் கேம். அவங்கவுங்க அவங்கவுங்க ரோலை பண்ணுவாங்க, உங்களை பண்ணவும் விடாமல் ஓவர் ஷேடோ பண்ணுவாங்க. ஆனால் நீ ஏன்டா பண்ணலைன்னு கேட்டால், சார் நான் என் கேமை தான் விளையாண்டேன், அவன் கேம் விளையாடணும் அவனை தான் கேட்கணும் அப்படின்வாங்க. ஆனால் அது உண்மை. ஒரு சின்ன ஏதோ ஒரு சண்டை வருது அப்படின்னா கூட நம்ம எந்திரிச்சு வந்து ஏதாவது ஒரு விஷயம் பேசினாலே உடனே நம்ம தீபக் இருந்துட்டு ஸ்டாப் பண்ணுவார். ராஜா ராஜா நீங்கள் கோவப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் ராஜா, உங்கள் தளபதி நான் இருக்கும்போது நீங்கள் எதுக்கு ராஜா இதுக்கெல்லாம் வரீங்க, இந்த சப்ப விஷயம் இந்த பிள்ளைக்கா விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எதுக்கு ராஜா வரீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு 2 ஸ்டெப் ராணவ இறங்கி வந்து பேசுறதுக்குள்ள தீபக் ஸ்டாப் பண்ணிடுவார். அண்ட் ராணுவ ஏதாவது ஐடியா சொன்னா கூட ராஜகுரு நான் இருக்கேன், நான் உங்களுக்கு ஐடியா சொல்லித்தரேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் இந்த இடத்துல ராணுவ மேலதான் தப்பு. உங்களுக்கு ஒரு மேல் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு, உயர்ந்த பதவியான ராஜான்றது கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களோட ஆலோசகர் சொல்றது கரெக்ட் தான், ஆனால் உங்க ஆலோசகர் சொல்ற எல்லாத்தையும் நீங்க கேட்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்க ஒரு ஐடியாவை சொல்லி அதுல அவர் ஒரு சஜஷன் சொல்லலாம், ஆனா டிசிஷன் எடுக்க வேண்டியது ராஜாவோட கடமை. ஆனால் ராணுவ என்ன பண்ணாரு, என்ன விஷயம்னாலும் நான் என் ராஜகுருட்ட கேட்கிறேன், தளபதி இதை நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொன்னது ராணுவோட தப்பு. ஏன்னா நீங்க தான் ராஜா. ஸோ இவங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு ஐடியாவை கொடுக்கலாம், ராஜா இதை பண்ணலாமா அப்படின்னு அவங்க கேட்கலாம், ஆனால் நீங்க தான் இதை பண்ணணும்னு ஒரு விஷயத்த சொல்லணும். இப்போ ரயான் சொல்றாங்க இல்லையா, சார் அவங்க சொன்ன ஐடியா எதுவுமே நல்லா இல்லாத நாங்கள் அக்செப்ட் பண்ணலை அப்படின்னு. அவங்க அக்செப்ட் பண்ணலைனாலும் அவங்கள பண்ண வைக்க வேண்டிய ரைட்ஸ் யாருக்கு இருக்குன்னா ராஜாக்கு இருக்கு. நான் இந்த நாட்டுக்கு ராஜா, நான் சொல்றதா நீ நடைமுறைப்படுத்தணும், நீ ஆலோசகர் தான், நீ ராஜகுருவா இருந்தா நான் சொல்றது கரெக்டா தப்பான்னு எனக்கு சஜஷன் சொல்லலாம், ஆனா டெசிஷன் நான் தப்பா எடுக்கணும், நான் சொல்றதா நீ கேட்கணும் அப்படின்னு ஸ்ட்ராங்கா பவர்ஃபுல்லா பேச வேண்டிய இடத்துல பேசியிருக்கணும்.
ஒரு வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ்க்கு அழகான மேடை கிடைச்சது. நம்ம ஆனந்தி சொன்னாங்களே, அந்த பிக் பாய்ஸ் டீமில் 3 பேர் தான் டாமினேட்டிங்காக இருந்தாங்க. ஆனால் ஒரு வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் கிடைச்சிருக்கு அப்படின்னா அதை நல்லபடியாக அவன் யூஸ் பண்ணியிருக்கலாம். பட் அங்கேயும் அவன் இன்னொருத்தர் பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருந்தான் அப்படின்னாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் சொன்னாங்க, எனக்கெல்லாம் ராஜா ராணி கிடைக்கலே நான் சந்தோஷப்பட்டேன் அப்படின்னாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் இவ்வளோ டம்மியாக நம்ம உட்காந்துருப்போமே அப்படின்ற மாதிரி தான். ஆனால் அது அப்படி இல்லை, கிடைக்க வேண்டியவன் கையில் அந்த ராஜா பதவி கிடைச்சிருந்தா வேற மாதிரி இருந்திருக்கும். அதை முத்து ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணார். எனக்கு அந்த டூ நத்திங் அப்படின்றதுல உன்னோட ஃபோட்டோ போட்டிருக்காங்கனால என்ன அர்த்தம், நீ ஒன்றுமே பண்ணலை, முதல் நாள் நீ தெரிஞ்சுதான் நீ ரெண்டாவது நாள் சுதாரிச்சு வர, அப்பவும் உன்னை ஸ்டாப் பண்ணுறாங்க அப்படின்னா நீ தாப்பா புரிஞ்சு உன் கேமை விளையாடணும். உன்னை ஸ்டாப் பண்ணுவாங்க, கேட்டால் நான் தான் உனக்கு ராஜகுரு, நான் தான் உன் தளபதி, நான் உன்னை பார்த்துக்கிறேன், உன்னை பார்த்துக்கிற கடமை இருக்குது, ஆனால் உரிமை இந்த நாட்டு மேலே உனக்கு தானப்பா இருக்குது அப்படின்றத முத்து ரொம்ப அழகாக சொன்னார். ஸோ முத்து கையில் அந்த ராஜாங்கம் கிடைச்ச ஒரு ராஜாவாக இருந்திருந்தாருன்னா வேற லெவலில் எக்ஸிக்யூட் பண்ணியிருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், அது ஒரு நாளாக இருந்திருக்கும். மேபி அதை பிடிக்காம தளபதியே வந்துட்டு ஒரு கிளர்ச்சி, தளபதியோ ராஜகுரியோ ஒரு கிளர்ச்சி பண்ணாங்க அப்படின்னா அந்த ஒரு ஸ்டோரி வேறு மாதிரி டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் போயிருக்கும், இப்படி மொக்கையா இல்லாமல் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கொடுக்குற கதாபாத்திரம் முக்கியம் இல்லை, அதை யார்கிட்ட கொடுக்குறோம்ன்றது ரொம்ப முக்கியம்ன்றது புரிஞ்சது. ஸோ முத்துவோட எக்ஸ்பிளனேஷன் அங்கே நல்லா இருந்தது. ஏன்னா சேதோனாலாம் முடியல, இவன்ட்டுலாம் பேச முடியுமாப்பா அப்படின்ற ரேஞ்சுக்கு அவர் ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஸோ ராணவ் இனியாவது புரிஞ்சுக்கணும், அந்த பசங்க உங்களை கேம் விளையாட விடாமல் ஒரு சிலர் உங்களை ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. லைக் நம்ம அருண், விஷால் இவங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பெஸ்ட் பெர்ஃபார்மரில் பாய்ஸ் டீமில் வந்து ராணவை செலக்ட் பண்ணாங்க. அதுக்கு சொன்ன காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ராணவ் எப்போதுமே அவன் தனியாக ஏதோ ஒரு மாதிரி பண்ணிட்டு இருப்பான், ஆனால் இந்த ராஜாங்கம் டாஸ்கில் அப்படியே நாங்கள் சூப்பராக பண்ணா சார், நான் எங்கள் டீமுக்கு ஏற்ற மாதிரியே பண்ணா அப்படின்னு. அதாவது இதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த பையன் நான் என்னோட இண்டிவிஜுவாலிட்டியை காட்டணும், எனக்காக நான் தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவரை இந்த ராஜாங்கம் டாஸ்க்ல அவங்கள அப்படியே ராணுவ எல்லாரும் ஆஃப் பண்ணி தங்களோட கண்ட்ரோல்குள்ள வச்சிருந்தாங்க. அதுதான் அவனுங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. ஸோ இது டெஃபினட்டா ராணுவுக்கு ஒரு வேக்கப் கால். அந்த பசங்க உங்களை ஓவர் ஷேடோ பண்ணி உங்களை வந்து டே சூப்பர் தான், நீ ஒண்ணுமே பண்ணாத ஒருத்தனை சூப்பர்னு சொல்லி சப்ரஸ் பண்ண ட்ரை பண்றாங்க. ஸோ அதை புரிஞ்சு ராணுவ இதுக்கு மேலேயாவது விளையாடுறாரு அப்படின்றத பார்ப்போம். அண்ட் அடுத்த சேதுனா அவரோட பொண்ணுக்காக சப்போர்ட் பண்ணி பேசினார் இல்லையா? எஸ், அதாவது அந்த ப்ரொவிஷன்ஸ் எடுக்கிறதுல நெசசரியான திங்ஸ் எடுக்க வேண்டியது அன்ஷிதா. இந்த ஒயிட் ப்ராடக்ட்ஸ், இந்த முட்டை, பால், சக்கரை அப்படின்னு ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி எடுக்க வேண்டியது தான் சாச்சனா. அப்போ அவள் எடுத்தது கரெக்ட், 2 பாட்டில் ஜாம் தான் அவள் எடுத்திருக்கா, மற்றதெல்லாம் நீங்கள் தானே ஏன் தேவையில்லாமல் எடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்டார். அண்ட் அது கரெக்டு தான். ஏன்னா எல்லாருக்கும் என்ன ஒப்பீனியன் இருந்தது அப்படின்னா, அவனுங்களும் 9000 எடுத்துருவானுங்க, பசங்களும் எடுத்துருவாங்கன்றதுனால அவன் எடுத்துடக்கூடாது. ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க இல்லையா, நான் சாப்பிட்றணும் இல்லையா, அவன் சாப்பிட்டா எனக்கு பொறாமையாக இருக்கணும், அந்த மாதிரி தான் அவனுங்க எங்கே எடுத்துடக்கூடாதுன்றதுக்காகவே இவங்க ஜாஸ்தியாக எடுத்தாங்க. அது பொண்ணுங்க தப்பு தான். அதை நீங்கள் கேட்டார், கரெக்டு தான். இப்போ நீ ஏமா எடுத்த, நீ நெசசரியான ஐட்டம் மட்டும் தான் எடுக்க வேண்டியது அன்ஷிதாவை, நீ ஏமா எக்ஸஸாக எடுத்த அப்படின்னு கேட்டார். ஸோ அவனுங்க எடுத்துடக்கூடாதுன்றதுக்காக நீங்கள் எடுத்தீங்களே, இது கரெக்டா? அண்ட் சாச்சனா மேலே பனி போடுறது கரெக்டா அப்படின்றத மஞ்சரி கிட்ட எல்லார்கிட்டையும் கேட்டார். அதெல்லாம் சூப்பர் தான். ஆனால் சாச்சனாக்கும் ஒரு அட்வைஸ் கொடுக்கணும். என்ன அப்படின்னா, நீ போன அப்படின்னா உன்னால் நெசசரியான ஐட்டம்ஸ் எடுக்க முடியுமான்ற ஒரு கான்ஃபிடென்ஸை நீ வளர்த்துக்கோ. உன்கிட்ட கேட்குறாங்க, அங்கே டீமில் கேர்ள்ஸ் எல்லாருமே கேட்குறாங்க, சாச்சனா உன்னால் நெசசரியான திங்ஸ் உன்னால் தனியாக எடுக்க முடியுமா அப்படின்னா, எனக்கு ஓரளவுக்கு தான் தெரியும் அப்படின்றீங்க. ஆனால் அன்ஷிதாவை விட்டோம் அப்படின்னா அவங்க ஃபுல்லாக எடுப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் இந்த வாரத்துக்கு 3000 கொடுத்தா கூட என்ன கிராசரி வாங்கணும் அவங்களுக்கு தெரியும். ஆனால் அது சாச்சனாக்கு தெரியுமா? தெரியாது. இப்போது முதல் தடவை சாச்சனா வீட்டுக்குள்ளே, அதாவது எவிக்ட் ஆகி வெளியே போய் அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து வரும்போது அவங்க கேர்ள்ஸ் டீமில் ஒரு டிஸ்கஷன் பண்ணியிருப்பாங்க. அக்கா நம்மளாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்க்கா, பசங்க டீம்லாம் நான் வெளியே பார்த்துட்டு வந்துட்டேன், நம்ம எப்படி ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போகும்போது அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க. அக்கா பசங்க டீமில் வந்து எப்படின்னா, இப்போ பொண்ணுங்க டீமில் நம்ம அடிச்சுக்கிறோம், எல்லா டாஸ்க்கும் நான் போகிறேன் நீ போகிறேன்னு நம்ம அடிச்சுக்கிறோம். ஆனால் பசங்க அப்படி கிடையாது. ஆங்கரிங் பண்ணணுமா, அதில் விஷால் ஸ்ட்ராங் அவனை அனுப்பு, பேச்சு போட்டியா முத்து ஸ்ட்ராங் அவனை அனுப்பு அப்படின்னு யார் எதில் ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அதை பார்த்து அவங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் நம்ம டீம்லேயும் யார் எதில் சூப்பர் ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அவங்கள சென்ட் பண்ணணும்க்கா. சும்மா நான் போகணும் நான் போகணும்னு எல்லாத்துக்கும் அடிச்சுக்க கூடாது, யார் எதில் பர்ஃபெக்ட்னு பார்த்து அனுப்பணும் அப்படின்னு சாச்சனா தான் சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு எனக்கு கிராசரி தெரியல அப்படின்னாலும் நானும் போவேன் போவேன்னு இந்த பொண்ணு சின்ன பிள்ளை மாதிரி எல்லாத்துக்கும் அடம் பிடிக்குது. அதை ஏங்க சார் நீங்கள் கேட்கல, உங்கள் செல்ல பொண்ணை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்கலையா சார் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. சேதுவோட ஹோஸ்டிங்கும் சரி ரோஸ்டிங்கும் சரி இப்போ பெருசாக பேசுகிற அளவுக்கு இல்லை. பாப்போம் வேறு என்ன பண்ணுறாரு அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.